الرحيم. والطور وكتاب مسطور في رق منشور والبيت المعمور والسقف المرفوع والبحر المسجور. إن عذاب ربك لواقع ما له من دافع. يوم تمور السماء مورا وتسير الجبال سيرا فويل يومئذ للمكذبين. الذين هم في خوض يلعبون. يوم يدعون إلى نار.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. இந்த உலகத்தை படைத்து இதை பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்தேக வல்லோனாகிய எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். வாரந்தோறும் நடைபெற்று வருகின்ற மார்க்க விளக்க நிகழ்ச்சியில் தீனுல் இஸ்லாத்தில் சில அம்சங்களையாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பேராவலுடன் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய விளக்க நிகழ்ச்சியில் சில முக்கியமான தகவல்களை உங்கள் முன்னால் பதிவு செய்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன்.
இந்த உலகத்தில் மனிதனாக படைக்கப்பட்ட நாம் நம்மோடு தொடர்பு படக்கூடிய பல விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு வைத்திருக்கிறார். இந்த பூமியில வைத்து பார்க்கின்ற பொழுது சொத்து செல்வங்களாக இருந்தாலும் சரிதான், அல்லது ஏனைய சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரிதான், நிறைய விஷயங்கள் நம்மை சுற்றி தொடர்புடையங்களாகத்தான் இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய நாவுகளாலே சொல்கின்ற பொழுது நம்முடைய கண் புலனுக்கு தெரிகின்ற தகவல்களை மட்டும் கிட்ட இருக்கின்றது என்று சொல்வோம், அருகிலே இருக்கிறது என்று சொல்வோம். உதாரணமாக வீட்டுக்குள்ளே இருக்கின்றவர்களை இது கூட பிறந்தவர்கள் என்று சொல்வோம், வெளியே இருக்கின்றவர்களை சொந்தக்காரர் என்றாலும் கொஞ்சம் நெருங்கிய சொந்தம் என்று சொல்வோம். இதெல்லாம் கண்ணுக்கு தெரிவதனாலதான் நெருக்கம் என்று நாம் சொல்கிறோம். வெளிநாடுகள் இருக்கின்றவர்களை நாம் தூரம் என்றுதான் சொல்வோம், உள்நாட்டில் இருக்கின்றவர்களை நமது நாடு என்று சொல்வோம், கிட்ட என்று தான் சொல்வோம். அப்ப இவற்றையெல்லாம் நான் நெருக்கம் என்று நம் கண்கூடாக நம்முடைய கண்ணோட்டத்தில் இருக்கும் அதே சமயத்தில் நம்முடைய கண்ணுக்கு தெரியாத சில நெருக்கங்கள் இருக்கிறது, கண்ணுக்கு தென்படாத ஒரு நெருக்கம் இருக்கிறது. இந்த நெருக்கத்தை நாம் சிந்தித்து பார்த்தால் கண்ணுக்கு தெரிகின்ற நெருக்கத்தை விட நாம் சொல்ல வருகின்ற அந்த கண்ணுக்கு தெரியாத நெருக்கம் தான் மிகவும் நெருக்கமாக இருக்கிறது. ஆனால் அதை நாம் அதிகமாக உணர்வது இல்லை. மனிதன் பிறக்கின்ற பொழுதே அந்த நெருக்கம் ஆரம்பிக்கின்றது. அது என்ன என்பதை சில தகவல்களை உங்கள் முன்னால் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எல்லாம் ஒரு அறிந்த அம்சம்தான் மலக்குமார்களை பற்றி நாம் தெரிந்திருப்போம். இந்த மலக்குமார்களை பொறுத்த வரைக்கும் சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள், நம்மளோடு ஒட்டி பிணைந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனா நமக்கு கண்ணுக்கு தெரியல எந்த அளவுக்கு ஒட்டி பிணைந்தவர்களாக இருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி ஏழா புகாரில் ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் கருவறையில் இருக்கின்ற பொழுது சுமார் கருவுற்று ஒரு நான்கு மாதத்திலேயே தொடர்பு ஆரம்பித்து விடுகிறது. ஒரு மனிதனுடைய ஒரு தாயினுடைய வயிற்றில் குழந்தையாக பிறப்பதற்கு அவன் கருவு அந்த தாய் கருவுற்றதிலிருந்து நான்கு மாதம் நான்கு மாதத்திலிருந்து அந்த மலக்குக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு வருகிறது. என்ன தொடர்பு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா ஒரு மலக்கு அனுப்புவாளாம். இபாசு இலைஹி மலக்கு ஃபைதனு பிர் அர்பாத்தி கலிமாத்தின், ஒரு மலக்கு அனுப்பப்பட்டு நான்கு விஷயங்கள் அவர்கள் கட்ட விஷயங்கள் அங்கே செய்யப்படும், சொல்லப்படும். என்ன நான்கு விஷயங்கள் சொல்லப்படும்? ஃபயக்துபு ரிஸ்கஹு, அவனுடைய ரிஸ்க் வாழ்வாதாரம் எப்படி என்று அந்த இடத்துல பதிவு செய்யப்படும். வாழ்வாதாரம் இவனுக்கு எப்படியெல்லாம் சொத்து செல்வங்கள் இருக்கிறது, எப்படியெல்லாம் வரும், இவனுடைய வாழ்க்கையில எப்படி பொருளாதாரங்கள் எல்லாம் இருக்க போகிறது என்கின்ற அந்த வாழ்வாதாரத்தை அந்த இடத்துல அந்த கருவறையில பதிவு செய்யப்படும்.
அதே சமயத்தில் அஜலஹு, அவன் எவ்வளவு காலம் வாழ போறான், அவன் எவ்வளவு காலம் வாழ போகிறான் என்கின்ற தகவலையும் அந்த கருவறையிலே பதிவு செய்யப்படும். வ அமலஹு, அவன் என்னென்னலாம் செய்வான், நல்லது செய்வானா, என்னென்ன நல்லது செய்வான், என்ன கெட்ட செய்வான், கண்ணனால செய்யக்கூடிய அமல்கள் என்ன, வேலைகள் என்ன, கால்னால் செய்யக்கூடிய வேலைகள் என்ன, கரங்கால் செய்யக்கூடிய வேலைகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் மனிதன் வெளியாகுவதற்கு முன்னாடியே ஒரு மலக்கு தொடர்போடு பதிவு செய்வார்கள். அப்ப நம்ம யாருமே இது வரைக்கும் அந்த மலக்கை பார்த்ததே இல்லை. பிறக்கிறதுக்கு முன்னாடி கூட என்ன செய்யல, நம்ம பார்க்கல. ஆனா என்ன செஞ்சிருக்கிறாங்க, நம்மளோட தொடர்புடையவராக பதிவு செய்து பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனா இந்த தொடர்பு நம்ம ஏன் இந்த தொடர்பு நான் சொல்றேன்னா, இந்த தொடர்புடைய ஒரு முக்கியத்துவத்தை ஒரு மனிதன் அறிந்தானேயானால் இந்த உலகத்தில் போடுகின்ற அத்தனை விஷயங்களும் நமக்கு சுருக்கமாகத்தான் தெரியும். இதுக்காக வேண்டியா வாழ்றோம், இந்த சில காரியங்களுக்காக வேண்டி தான் நம்ம வாழ்றோமா என்பதை சுயபரிசோதனை செய்யும் வண்ணமாக இந்த தொடர்புகளை நான் உங்களுக்கு முன்னாடி எடுத்து வைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த உலகத்தில் மனிதன் வெளியாவதற்கு முன்னாலேயே ஒரு மலக்கு என்ன செஞ்சிடறாரு, நம்மளோட தொடர்புடையவரா இருக்கிறாரு. எல்லா உயிரினங்களையும் விட, நமக்கு நம்முடைய கண்ணுக்கு தெரிகின்ற அத்தனை உயிரினங்களை விட இந்த மலக்கு நம்ம நெருக்கமா இருந்திருக்கிறார். உள்ள இருக்கின்ற பொழுதே நம்மளோட நெருக்கமா இருந்திருக்கிறார் என்ற செய்தியை இந்த ஹதீஸின் மூலமா நாம் பார்க்கிறோம். சரி, இப்ப மனுஷன் பிறந்துட்டான். பிறந்த பின்னாடி அல்லாஹ் தஆலா பாருங்க எந்த அளவுக்கு உண்மையிலே படைச்ச ரப்புல் ஆலமீனுடைய பாசம் என்பது அளவிட முடியாது என்பதற்கு இது ஒரு சான்று. ஒரு மனிதன் பிறந்த உடனே அவன் எப்படியெல்லாம் வாழணும் என்பதற்காக செட்டப்பே செஞ்சு வச்சிடுறான். என்ன செட்டப் தெரியுமா? முக்கியமான செட்டப், நம்மளை பாதுகாப்பதற்கு ஒரு மலக்கு இருக்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு தெரியல, நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கும், அந்த ஆபத்திலிருந்து பாதுகாக்கும் வண்ணமாகவே ஒரு மலக்கு நம்ம பட்டு நம்ம மீது சாடப்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு பாதுகாப்பு? உதாரணம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாய்களால நாவுகளால நம்ம சொல்லுவோம், ரோட்ல போய் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கல்லு நம்ம மேல தள்ள மேல பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும், படுற மாதிரி வந்துட்டு போகும். ஆனா படம் முன்னாடி நம்ம திரும்பிடுவோம், படம் முன்னாடியே நம்ம என்ன செஞ்சிருவோம், ஓரமாயிடுவோம். நம்முடைய வாயில சொல்ல நூத்துக்கு தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது தப்பிட்டேம்பாங்க. எப்படி சொல்றாங்க, இன்னும் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சுன்னா மண்டை போயிருக்கும், கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா ஆயிடும், மண்டை போயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நம்ம பாக்குறோம். ரோட்டை கடக்குறோம், ஆனா அங்கிங்கும் பார்க்கும்போது வாகனம் இல்ல போல தெரியும். ரோட்டை கடப்பதுக்கு முன்னாடி வருகின்ற போது ஒரு வாகனம் போயிடும். அப்படி நம்ம யோசி பார்க்கவே கண் சிமிட்டுற நேரத்துல ஒரு ஆபத்து நம்மளிருந்து அந்த இடத்துல பாதுகாக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் பாதுகாக்கிற யாரு? இந்த மலக்கு தான். அப்ப அதனாலதான் ஒரு பழமொழி கூட சொல்வார்கள், தர்மம் தலை காக்கும். நீ அதிகமா தர்மம் செய், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். என்ன சொல்லுவாங்கன்னா பழமொழி சொல்வார்கள், தர்மம் தலை காக்கும். தர்மம் இந்த உலகத்தில் மட்டுமல்ல தலையை காக்கும், மறு உலகத்திலையும் காக்கும்.
தர்மத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் மட்டுமல்ல தலையை காக்கும், மறு உலகத்திலையும் காக்கும். எங்கட அர்த்தத்தில் தர்மத்தை தர்மத்தை முக்கியத்துவப்படுத்தி சொல்வதை நாம் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலேயே நம்மளை சேஃப்டியாக ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு மலக்கே சாடப்பட்டிருக்கின்ற அந்த செய்தியை திருக்குர்ஆனிலே பதிமூணாவது அத்தியாயம் பதினோராம் வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். லஹு முஅக்கிபாத்து மின் பைனி யதைஹி வ மின் கல்ஃபிஹி யஹ்ஃபலூன மின் அம்ரில்லாஹ். மனிதனுக்கு முன்னாலும் பின்னாலும் தொடர்ந்து வரக்கூடிய மலக்குமார்கள் உள்ள இருக்கிறார்கள். முன்னாடியும் பின்னாடியும் அவங்களோட வரக்கூடிய மலக்குமார்கள் இருக்கிறாங்க. அதே சமயம் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிற பொழுது யஹ்ஃபதூன மின் அம்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேர்ல அவங்க என்ன செய்வாங்க, பாதுகாப்பாங்க. அவங்க நினைச்ச மாதிரிலாம் பாதுகாக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் நினைச்ச மாதிரிலாம் பாதுகாக்க மாட்டாங்க. அல்லாஹ் நாடணும், அல்லாஹ் என்ன செய்யணும், நாடணும். அவனை பாதுகாரு என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டால் அந்த மலக்குமார் என்ன செய்வாங்க, அவங்களுடைய பணியை சரியாக செய்து விட்டு போவார்கள். அப்ப இந்த தொடர்பை அல்லாஹ் தஆலா நம்மளோடு பாதுகாப்பு உடைய வைத்திருப்பை நாம் பார்க்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம சொல்லுவோம், ஏதோ ஒரு ஆபத்து வருகின்ற பொழுது அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணும். ஃபர்ஸ்ட் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கணும். அதை பாதுகாக்கும் போதற்காக உதவி சாதனமாக யாரை அல்லாஹ் தஆலா வைக்கிறான், இந்த மலக்குமார்களை தான் வைப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பதற்கென்ற ஒரு மலக்கை சாடி வைப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப இது இரண்டாவது தொடர்பு. மனிதன் பிறந்தோடனே அடுத்த செட்டை பாதுகாப்பதற்காக வேண்டிய ஏற்படுத்தி இருக்கின்ற தொடர்பு. அடுத்தது என்ன, சும்மா இவ்வளவு சொகுசா தந்துட்டா போதுமா? திங்க கொடுத்து எல்லாம் உடுக்க கொடுத்து வாழ்றதுக்கு இடத்தையும் கொடுத்து சும்மா இந்த மொட்டை நம்மள அனுப்பலையே. அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான், வமா ஹலக்து ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதனையும் ஜின்னையும் அல்லாஹ்வாகிய என்னை வணங்க வேண்டும் என்பதற்காக நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்றான். வணங்குவதற்காக நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நேரத்துல நம்ம நிறைய தப்பு பண்ணுவோம். எல்லா சொகுசும் அல்லாஹ் தந்த காரணம் என்ன, அனுபவி. ஆனால் சொல்கின்ற விதத்தில் அனுபவிக்க வேண்டும். இஸ்லாத்துக்கு முரணான விதத்தில் உன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படி அமைத்துக் கொள்கின்ற நேரத்தில் இந்த உலகம் நமக்கு ஒரு பயிற்சி களம். இந்த உலக வாழ்க்கை ஒரு பயிற்சி களம், ஒரு எக்ஸாம். இதுல சரியான முறையில் தேர்ச்சி பெற்றால்தான் இது